உமர் அழுகிறாங்க, வாளை ஏந்தினார்கள். யாராவது அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் தலையை கொய்து விட வேண்டாம், தலையை எடுத்து விட வேண்டாம். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாலும் வாளைத்தான் ஏந்தினார்கள். முஹம்மதை கொல்வேன் என்று சொன்னாங்க. நல்லா கவனிங்க, முஹம்மதை கொல்வேன், தலையை துண்டிப்பேன்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தா போய் இருக்கிறாங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார் யாராவது சொன்னால் தலை எடுப்பேன்டாங்க. அவர்கள் ஈமான் அப்படி உறுதி, இறையச்சம். அதனால அடிக்கடி ஹதீஸை படிக்கிற நேரத்தில் யார் சார் தவறு செஞ்சிட்டா உடனே வாள் எடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அனுமதித்தாங்க, நாம் வெட்டிடுவாங்க. ஏன்னா மார்க்கத்தில் அப்படி பற்று, அப்படி உறுதி. அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தா இருக்கிறாங்க, வாளை ஏந்திட்டாங்க. அதனால சில சஹாபாக்கள் பயந்துட்டாங்க. இப்ப நாங்க நபியவங்க மௌத்துன்னு சொன்னா எங்களை தலை போயிடும், அதனால அப்படியே மௌனமா இருக்கிறாங்க, ஒன்றும் பேச முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. சற்று நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வாராங்க. வந்த உடனே நபியவங்க அப்படியே மூத்தா போய் இருக்கிறாங்க, நெத்தியில் அப்படியே முத்தமிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே பேசுறாங்க, மனசோட பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்கள் வாழும் பொழுதும் மனமாக இருந்தீர்கள், மரணித்திருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் நீங்கள் மனமாகத்தான் இருக்கின்றீர்கள் என்று சொல்லிட்டு அங்க வெளியே பெரிய குழப்பமா இருக்கு. உமர் அவர்கள் வாளை ஏந்திட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்க, ஒரு அழகிய உபதேசம் உமர் அவர்களை மையப்படுத்தி எல்லா தோழர்களுக்கும் சொல்லுகின்றார்கள். வமா முஹம்மதன் இல்லா ரசூல், முஹம்மது அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலை தவிர வேறு கிடையாது, யாரும் கிடையாது. கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இதற்கு முன்னால் நிறைய ரசூல்மார்கள் வந்தார்கள், மூத்தா போயிட்டாங்க. ஆகவே இவரும் மரணிக்கக்கூடியவர் என்ற மூன்றாவது அத்தியாயம் 144வது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வாளை ஓங்கி இருந்த உமர் அவர்களுடைய அந்த வாள், கையில் இருந்த வாள் தன்னை அறியாமல் அப்படியே கலண்டு வழுகி கீழே விழக்கூடிய காட்சி நாங்கள் ஹதீஸில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அதோடு ஒரு மயக்கம் போல அவர்களுக்கு வரக்கூடிய காட்சி நாங்கள் ஹதீஸில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த அளவுக்கு ஒன்று அல்லாஹ்வுடைய தூதர் மீது உச்சக்கட்டமான இரக்கம், இரண்டாவது குர்ஆன் வசனத்துக்கு கட்டுப்பட்டார்கள்.